இந்த ரயில்ல நீங்க டிக்கெட்டே எடுக்க தேவையில்ல. டிக்கெட் எடுக்கல அப்படின்றதுக்காக எந்த அபராதமும் கட்ட தேவையில்ல. ஃப்ரீயா பயணிக்கலாம். அதுவும் இயற்கையை ரசிச்சபடி பயணிக்கலாம். எங்க தெரியுமா? இந்த ஆச்சரியமான ரயில் வந்து இந்தியாவோட பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேசங்களுக்கு இடையில தினமும் இயக்கப்படுகிறதாம். இந்த ரயிலானது டிக்கெட்டுகள், அபராதங்கள் அல்லது ஏதாவது முன்னறிவிப்புகள் எதுவுமே இல்லாம இயக்கப்படுகிறதாம். இதை கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா அதுதான் உண்மை. இந்த குறிப்பிட்ட ரயில் வந்து மக்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒன்றி விட்டதால இது இவ்வளவு அசாதாரணமான ரயில் சேவை அப்படின்றத மக்கள் பலரும் வந்து உணர்றதில்லை. குறிப்பாக அந்த பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அதோட உண்மையான தன்மை என்ன அப்படின்றது தெரியல. இது மெதுவாக செல்லக்கூடிய மற்ற ரயில்களை போலதான் தெரியும். ஆனா ஆடம்பர அடையாளங்கள் எதுவுமே இல்லை, பகட்டான பெட்டிகளும் இல்லை. மலைகள், நீர்நிலைகள் மற்றும் அமைதியான நகரங்கள் வழியாக செல்லக்கூடிய எஃகு தண்டவாளங்கள் மட்டும்தான் இருக்கின்றன. இந்த ரயில்ல பயணிகள் அவசரம் எதுவுமே இல்லாம நிதானமா ஏறுறாங்க. இந்த ரயில்ல பயணிக்கிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்துல டிக்கெட் கவுண்டர்கள் கூட கிடையாது. அதாவது இந்த சீட்டை வந்து முன்பதிவு செஞ்சு வச்சுக்கொள்ளணும் அப்படின்றதுக்கான அவசியம் கூட கிடையாது. முதன் முறையாக இந்த ரயிலை பயன்படுத்துபவர்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகத்தான் தெரியும். ஆனா உள்ளூர் மக்களுக்கு வந்து இது பழகி போன ஒரு விஷயம். இந்த வழித்தடம் பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் கண்கொள்ளா பல காட்சிகளை வழங்குகிறது. இந்த ரயில்ல போனோம் அப்படின்னு சொன்னா நதிக்கரை காட்சிகள், அடர்ந்த வன பகுதிகளை பார்த்து நாங்க ரசிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் பாறைகள்ல செதுக்கப்பட்ட குறுகிய சுரங்க பாதைகள் வழியாக இந்த ரயில் போகும். இந்த ரயில் போகக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய சிறிய ரயில் நிலையங்கள்ல நின்று போகும். உண்மையில இந்த பயணம் வெறும் பயணம் மட்டுமே இல்லை, இது வரலாற்றினூடான ஒரு பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ரயிலோட பெட்டிகள்ல வந்து மரத்தாலான அலங்கார பொருட்களும் பழங்கால ஜன்னல்களும் தான் இருக்கின்றன. ஆமா, இந்த ரயில் பெட்டிகள்ல சில வந்து சுதந்திரத்திற்கு முன்பும் எல்லைகள் மாறுவதற்கு முன்பும் நவீன ரயில் பயணம் பரவலாகுவதற்கு முன்பும் கட்டமைக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ட்ரெயினோட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரயில்ல நீங்க பயணிக்கிறதுக்கு டிக்கெட் எடுக்கவே தேவையில்லை. பல வருஷங்களாக, இன்னைக்கு நேத்து இல்ல, கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வருஷங்களாக இந்த ரயில் வந்து இலவசமாகவே மக்களுக்காக இயக்கப்படுகிறதா.